அஸ்ஸலாமு அலைக்கும். நேற்று ஞாயிற்றுக்கிழமை நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் சாப்பாடுங்கிறத பார்க்கலாம். ஒரு குக்கரில் நான் வந்து ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி இதெல்லாம் போட்டு தாளிக்கிறேன். தாளிச்சிட்டு கொஞ்சமாக உள்ளி போடுதேன். அது கூட இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டையும் போட்டு கிண்டுறேன். ஏன்னா அப்படி உள்ளி போட்டு கிண்டினா இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டு பாத்திரத்தில் அடி பிடிக்காது, அதுக்காண்டி தான். அது போட்டு கிண்டுனதுக்கு அப்புறம் வத்தல் பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி அது மூணையும் அந்த எண்ணெயிலே போட்டு கிண்டுங்க. கலர் கொஞ்சம் மாறினது, ரொம்ப கருக விட்டுறாதீங்க. கொஞ்சம் மாறினதும் அந்த அன்னைக்கு தக்காளி பழம், உள்ளி, பொடி உள்ளி, அதுக்கப்புறம் தேங்காய், பெருஞ்சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கசகசா எல்லாம் அரைச்ச பேஸ்ட்டு அதையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணுதேன். அது மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறவு மட்டன் தான் எடுத்திருக்கேன். மட்டன் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மட்டனையும் அது கூட ஒன்றா மிக்ஸ் பண்ணுறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி, தேவையான அளவு உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டு கருவேப்பிலையை போட்டுட்டு நம்ம விசில் வச்சிட வேண்டியதான். ஒரு விசில் ஹையில் வச்சுட்டு மீதி 20 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. எவ்வளோ பெரிய எப்பேற்பட்ட மட்டனாக இருந்தாலும் உங்களுக்கு அது நல்லா வெந்துடும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் என் பையன்கிட்ட தேங்காய் பால் சோறு பொங்கலாங்கிறதுக்காண்டி வீட்டில் ரொம்ப இலை நின்றுது, அதை பறிச்சுட்டு வர சொன்னேன். அப்போ அதை போய் அவன் போய் பறிச்சுட்டு வந்தான். அதுக்கப்புறம் அதை க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு இனி ஒரு பாத்திரத்தில் நெய்யும் சமையல் எண்ணெயும் ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஊற்றிக்கிட்டேன். அதே மாதிரி பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, ரம்ப இலை எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வதக்கிட்டு பல்லாரி, இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டு இதையும் போட்டுட்டு நம்ம நல்லா வதக்கி எடுக்கிறோம். தீயை சிம்மில் வச்சுக்கிடுங்க. தேங்காய் பால் சோறுங்கிறனால நமக்கு தக்காளி ரொம்ப ஒன்றும் போட வேண்டாம். நான் ஒரு பாதி பழம் தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 3 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். போட்டுட்டு இந்த போனிக்கு ஒரு டம்ளர் தான் நான் அரிசி எடுத்திருக்கேன். சாப்பாடு அரிசி தான், பொன்னி அரிசி. அப்போ ஒரு டம்ளர் எடுத்தோம்னா நம்ம 2 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். நான் அதில் தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அது கொதிக்கிற போது அந்தன்னைக்கு மல்லி இலை, புதினா கீரை அதையும் அதில் ஒன்றா போடுறோம். கொதித்ததுக்கு அப்புறவு அரிசியை களைஞ்சிட்டு அதையும் அதில் ஒன்றா போட்டுட்டு தேவையான அளவு உப்பும் போட்டுருங்க. உப்பும் போட்டுட்டு நல்ல ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி கொதித்ததுக்கு அப்புறவு தீயை சிம்மில் வச்சுருங்க. இனி ஒரு சைடு டீக்கு பாலும் அடுப்பில் வச்சுருக்கேன், அதுவும் காஞ்சிக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறவு சிக்கன் வந்து ஃப்ரை பண்ணுறக்காண்டி சிக்கன் ஃப்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் இந்த குழம்பு எல்லாம் விசில் போனதும் கேஸ்கெட் போனதும் அதுக்கப்புறம் திருப்பி அதை எடுத்துகிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்க மட்டன் நல்லா வெந்திருக்கு. அதுக்கப்புறம் நம்ம மல்லி இலையை மட்டும் போட்டுட்டு அதில் இறக்குனா போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணால் போதும். மட்டன் குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸு, மிச்சரு, முறுக்கு, சிப்ஸு, ஸ்வீட்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். அது மாதிரி ஃப்ரூட்ஸில் ஆப்பிள், வெள்ளரிக்காய், கொய்யாக்காய், கிரேப்ஸு, பழம், மாதுளம்பழம் இது எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா இன்றைக்கி இப்படி மாதிரி உள்ள சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படிங்கிறக்காண்டி தான் ரைஸோட ஸ்வீட்ஸு, ஃப்ரூட்ஸு, காரம் இதெல்லாம் சேர்த்துட்டு இன்றைக்கி தேங்காய் சோறு, மட்டன் குழம்பு, சிக்கன் ஃப்ரை. நேற்று ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா எங்கள் வீட்டில் உள்ள மத்தியான லஞ்சு இதுதான் நடந்தது. ஆனால் இதெல்லாம் வச்சு தான் செஞ்சுருக்கோம். ஆனால் சாப்பிட்றது எல்லாமே ரொம்ப கம்மியாக தான் இருந்தது எங்கள் வீட்டில். நான் சும்மா ஒரு பார்க்குற சில இடங்களெல்லாம் போகும்போது நமக்கு இப்படிலாம் வச்சுருப்பாங்க. சில ஹோட்டல்லலாம் போகும்போது சரி அதே மாதிரி நம்மளும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி தான் பண்ணேன். ஆனால் பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு சாப்பாடு நமக்கு ரொம்ப கம்மியாக சாப்பிட்டாலும் இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு அழகாக இருக்குங்கிற ஒரு சந்தோஷம் கிடைக்கும் நமக்கு. அதுக்காண்டி தான். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சண்டேனாலே எல்லா லேடிஸ்க்கும் ஒரு ரிஸ்க்கான நாள் தான். ஏன்னா அன்றைக்கி தான் எல்லோரும் வீட்டில் இருப்பாங்க. அப்போ என்ன சமையல் பண்ணலாம் அப்படிங்கிற அதுவே ஒரு டாஸ்க் நமக்கு. அப்போ எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியும் இருக்கணும். நிறைய வேலைகள் நம்மளால் இழுத்து போட்டும் செய்ய முடியாது. அப்போ சிம்பிளாகவும் இருக்கணும். அப்போ நான் வெஜிடேரியன் நமக்கு ஓரளவு சிம்பிளாக முடியக்கூடியதான். நேற்று எனக்கு எக்ஸ்ட்ராவாக உள்ள வேலை இந்த ஃப்ரூட்ஸ் கட் பண்ணுறது, ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணுறது, இது மட்டும்தான் இருந்தது எனக்கு. அலைக்கும் சலாம்.